தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம்
இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் எட்டாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம்.
இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை எட்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு மணி மூன்று நிமிடம் வரை உத்திராடம், பின்பு திருவோணம். சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலவரம். ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் சந்திரன்,
கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இன்று சனி பகவான் சந்திரனுடன் இணைந்து காணப்படும் நல்ல யோகமான நிலையாகும். கிரக அமைப்பு அருமையாக உள்ளது. நீங்கள் எதிர்கால நலம் கருதி எடுத்த அனைத்து திட்டங்களும் இன்று சிறப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமையப்பெறுகிறது. இதனால் உங்களது மனதில் புது உற்சாகம் பிறக்கும். உங்கள் மனதில் புதிய நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் பெற்று இன்று காணப்படுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் யாரையும் மரியாதை குறைவாக அலட்சியமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அனைத்து உறவுகளையும் மதிக்க வேண்டிய நாளாக இன்று அமையப்படுகிறது. இன்றைய தினம் சிலருக்கு உத்தியோக உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகின்றன. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல சலுகைகளை கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி இன்று அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது தாய் வழி மற்றும் தாய் வழியாக உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான உதவிகள் பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் உங்கள் மனம் இன்று சந்தோஷப்படும், குதூகலம் அடையும். உயரதிகாரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இன்று நீங்க பெற்று அவர்கள் உங்கள் கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்த அமைய பெற்றுள்ளது. நீங்கள் இன்று மக்கள் செல்வங்களால் நல்ல மகிழ்ச்சிகளை பெற்று உங்கள் அதிகரித்த மகிழ்ச்சிகளால் நீங்கள் இன்று இன்புறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த உங்களது திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள மற்றவர்களின் பாராட்டுதல்களை பெற முடியும். இன்றைய தினம் உங்களது தாய் வழி மாமா அல்லது தாய் வழி தாத்தா வழியாக சில நிதி உதவிகள் உங்களுக்கு இன்று கிடைக்கப்படலாம்.
உங்கள் வாழ்க்கை துணையை இன்று நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம். அவருடன் நேரத்தை செலவு செய்வது இன்று உங்களுக்கு பொன்னான நாட்களின் பழைய நினைவுகளை திரும்ப கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல உறவு மேம்படக்கூடிய நிலையை அடையும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு பொருளாதாரம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் குறையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் சில மங்களகரமான நிகழ்ச்சிகளில் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமைந்துள்ளன.
நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது
நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல புத்துணர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் மறைமுகமாக இருந்து வந்த உங்கள் திறமைகள் வெளிப்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன்.
Thank you friends. Have a wonderful day.